உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்னு சொல்றாங்க. உங்களுக்குன்னு அவர் டபுளா நன்மைகளை கொடுக்க போறார், ரெட்டிப்பாக கொடுக்க போறாரு, எடுத்து வச்சிருக்காரு அவர் பிள்ளைங்களுக்கு. உங்களுக்கு ரொம்ப நாளா கொடுக்கல, அதனால தேவன் எடுத்து வச்சிருக்காரு, ரெட்டிப்பான நன்மைகளை கொடுப்பாரு. தனி பாசம், தனி அன்பு, மற்றவங்களுக்கு கொடுக்கிற மாதிரி கொடுக்க மாட்டாரு, டபுளா தான் கொடுப்பாரு. உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மைகள் தான் கொடுப்பாரு. ஒரு அம்மா தாம் பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? வீட்டில் எத்தனை பேர் வந்தாலும் தாம் பிள்ளைங்களுக்குன்னு எடுத்து வைக்கிறதை எடுத்து வச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி தான் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டாரு, வேற மாதிரி ரெட்டிப்பாக கொடுப்பாரு, அதிகமாக கொடுப்பாரு. தேவன் அன்பா இருக்க. ரொம்ப நாளா கொடுக்கல, சோதனையில ரொம்ப நாள் கடந்துட்டீங்க, சிறையில கடந்துட்டீங்க, வியாதியில கடந்துட்டீங்க, வறுமையில கடந்துட்டீங்க, பிரச்சனைகள்ல கடந்துட்டீங்க. அதனால ரொம்ப நாளா உங்களுக்கு நன்மைகள் என்று ஒன்று இல்லை. அதனால தேவன் என் பிள்ளைங்க பாவம், இத்தனை காலம் அவங்களுக்கு நன்மைகள் இல்லை, அதனாலதான் அவர் 2 மடங்கு நன்மைகள் எடுத்து வச்சிருக்காரு. சரிங்களா? நீங்க பெற்றுக்கொள்வீங்க. யோசேப்பு 13 வருஷம் எந்த நன்மையும் கிடைக்கலங்க, அவனுக்கு நன்மையே இல்லை. தேவன் என்ன பண்ணாரு, 13 வருஷம் கழிச்சு அவனுக்கு நிறைய அதிகமான நன்மைகள் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் அவனை ஜெயில இருந்து விடுதலை பண்ணாரு. அதுக்கப்புறம் பெரிய வேலை வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ராஜாவுடைய முத்திரை மோதிரத்தையே கையில கொடுத்துட்டாரு. அப்புறம் அவனுக்கு கழுத்துக்கு போடுறதுக்கு கோல்டு செயின், பொன் சரப்பணி கொடுத்தாரு. ராஜா பயன்படுத்துற ரதம், 2வது ரதத்தை இவனுக்கு கொடுத்துட்டாரு. எகிப்துடைய மரியாதை எல்லாமே, எகிப்தியர் எல்லாருமே இவனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு மரியாதை வாங்கி கொடுத்தாரு. ஆஸ்நாத் என்ற ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சாரு. எவ்வளோ எவ்வளோ அதிகமான நன்மைகள் பாருங்க. மெல்லிய வஸ்திரம் கொடுத்தாரு. அவங்க அப்பா பலவர்ண அங்கி கொடுத்தாங்கல்ல, 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அது. அதுக்கப்புறம் தேவன் மெல்லிய வஸ்திரங்களை கொடுத்தாரு. எக்கச்சக்க நன்மைகளை 13 வருஷம் கழிச்சு அந்த பிள்ளைக்கு கொடுத்தாரு. நீங்களும் ரொம்ப காலமா நன்மைகள் பெற்றிருக்காமே இருந்தீங்கல்ல, ஏதோ ஒரு காரணத்தால எதுக்குள்ளேயோ இருந்துட்டீங்க, அடைப்பட்டு கடந்தீங்க. தேவன் அதற்காகவே உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கிறாரு, நீங்க பெற்றுக்கொள்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா.
உங்க பிள்ளைங்க ரொம்ப நாளா எதுவுமே பெற்றுக்கொள்ள, அதனால நீங்களும் உங்க பிள்ளைங்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. ரெட்டிப்பான நன்மைகளை எடுத்து வச்சிருக்கீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு டபுளான நன்மைகளை எடுத்து வச்சிருக்கீங்க. அதற்காக நன்றி. உங்க பிள்ளைங்க இன்னைக்கு பெற்றுக்கொள்வாங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக உங்க பிள்ளைங்களை. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, சுகத்தை அனுப்புங்கப்பா, உங்க வல்லமையை அனுப்புங்கப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை நரகத்துல பிடிச்சி தள்ளிடுவீங்க. பா, அங்கெல்லாம் நாங்க போக மாட்டோம். தீ எரிக்கிற இடம்ப்பா, நாங்க அங்கெல்லாம் போக மாட்டோம்ப்பா. ப்ளீஸ்ப்பா, எங்களை எங்க பாவங்களெல்லாம் கழுவி நல்லா உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா நாங்க வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி பரிசுத்தமா வாழ்கின்ற மனிதர்களுக்கு உங்களுக்கு ஒப்பான ஒரு நல்ல உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நீங்க உங்களை நாங்க பார்க்க எதிர்கொண்டு வருவோம். பா, பரிசுத்தமா எங்களை வச்சுக்கோங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தா எங்களை விட்டுட்டு போயிடுவீங்க. அதுவும் அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களால வாழ முடியாதுப்பா. பா, எங்களை காப்பாத்துங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தையும் நாங்க பார்க்க விரும்புகிறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.